ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி ஏதோ ஒரு நம்ம லைஃப்பில் எல்லாரோட லைஃப்பில் நடக்கிற ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைஃப்பில் யாருனாலும் சரி, முன்னாடி இருந்த மாதிரி இப்போ இருப்பாங்க, இல்லை லாஸ்ட் வரைக்கும் இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க, புரிஞ்சுப்பாங்க. அதெல்லாம் எல்லாமே வேஸ்ட்டு தாங்க என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா என்னோடய லைஃப்பில் நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன் ஒரு சில விஷயங்களை. பார்த்திங்கன்னா ஒரு சிலர் எப்படி இருப்பாங்கன்னா, என்ன சொல்கிறது, ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நம்மகிட்ட பழகுறப்ப, நம்ம பழகுறதுனாலும் சரி, ஷேர் பண்ணுறது, நம்மளை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் வந்து நமக்கு கொஞ்சம் ஒரு ப ஒரு ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா, ச்சே அவங்க அப்படி தான், இவங்க இப்படி தான், அப்படியே அந்த பாசம் அன்பு எல்லாம் எங்கே போகும்னே தெரியாதுங்க. நம்மளை ஏதோ எதிரியை பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. ஸோ அந்த கட்டத்தில் நமக்கு ஒரு மனசு வலி வரும் பாருங்கள். அது அது வந்து நம்ம லைஃப் லாங் நம்ம வந்து என்ன சொல்கிறது, நம்ம ஒரு சாகிற வரைக்கும் அது வந்து மனசுக்குள்ளே நமக்கு வந்து அதை வந்து ஆற்றவே முடியாதுங்க. என்ன இருந்தாலும் அந்த ஒரு பாண்டிங் வர்ற திரும்ப வருமா வராதான்னா நமக்கு தெரியாது. பட் அது ரொம்ப கடந்து போகிறது ரொம்ப கஷ்டம்தாங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.